இலவச வீட்டுமனை வழங்க நடவடிக்கை எடுக்காத வருவாய்த்துறையினர் கவனத்தை ஈர்க்க துணை வட்டாட்சியருக்கு பொக்கே கொடுத்த பொதுமக்கள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த வெண்ணந்தூர் பேரூராட்சி 3வது வார்டு பகுதியில் அருந்ததியர் குடும்பங்கள் பலரும் சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் வசிக்கின்றனர். இவர்கள் தங்களுக்கு வெண்ணந்தூர் ஒன்றியம் மின்னக்கல் பகுதியில் இலவச வீட்டுமனை கேட்டு ஆதிதிராவிடர் நலத்துறை மாவட்ட ஆட்சியரிடம் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு கோரிக்கை மனு கொடுத்துள்ளனர். ஆனால் இது நாள் வரையில் இலவச வீட்டுமனை வழங்க வருவாய்த்துறையினர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறி வெண்ணந்தூர் பேரூராட்சி 3வது வார்டு பகுதியில் வாடகை வீட்டில் குடியிருக்கும் அருந்ததியர் மக்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தங்களது வீடுகளில் கருப்பு கொடி எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் வருவாய்த்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி வட்டாட்சியரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மலர்கொத்துடன் வந்தனர். ஆனால் ராசிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இல்லாததால் துணை வட்டாட்சியரிடம் மனுவுக்கு பதிலாக பொக்கே கொடுத்தனர். இது குறித்து தமிழ் சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அகத்தியன் கூறுகையில், கடந்த மாதம் 26ஆம் தேதி வீட்டு மனை பட்டா வழங்காத வருவாய்த்துறையை கண்டித்து வீடுகளில் கருப்பு கொடி கொட்டி தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் வட்டாட்சியரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ராசிபுரம் வட்டாட்சியருக்கு பொக்கே கொடுக்க வந்தோம். அவர் இல்லாததால் துணை வட்டாட்சியரிடம் கொடுத்துள்ளோம் என்றார்.
தமிழ் சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் தலைவர் அகத்தியன். நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் அருந்ததியர் சமூக மக்களுக்காக கடந்த 4 ஆண்டுகளாக மனு கொடுத்தோம், நடவடிக்கை இல்லை. தற்போது 22ஆம் நாள் கருப்பு கொடி கட்டி உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றோம். ஆனால் இதுவரை வட்டாட்சியர் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அவர் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அவருக்கு மலர் கொத்து கொடுத்து நாங்கள் இதுவரை நடவடிக்கை எடுக்காததை சுட்டிக்காட்டும் வகையில் மலர் கொத்து கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம். அவர் இல்லாத காரணத்தினால் டெப்டி தாசில்தாரிடம் மலர் கொத்து வழங்கி வந்திருக்கின்றோம்.
தமிழ்நாடு முதல்வருக்கும் வட்டாட்சியருக்கும் மனித உரிமை ஆணையத்துக்கும் இப்படி துறை ரீதியாக அனைத்து அதிகாரிகளுக்கும் தொடர்ந்து மனுக்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இங்கே வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் நாங்கள் 28 குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு போராடி கொண்டிருக்கின்றோம். வெண்ணந்தூர் பேரூராட்சியில் நலத்திட்டங்கள் வழங்கியிருக்கிறார்கள் மாற்று சமுதாயத்தினருக்காக. ஆனால் அருந்ததியர்களுக்கு